Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் typewriting Tamil junior tholil murai kaditham exercise number 1 தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மார்ஜின் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் மார்ஜின் 10, ரைட் மார்ஜின் 60. அப்போ 10வதுல நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். 10வது டிகிரியில் இனிஷியல் டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விடணும். திருநாவுக்கரசு கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு பிஇ அப்படின்னு அடிக்கிறீங்க. இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது, சரிங்களா? நெக்ஸ்ட் இங்கே வந்துடுறோம். இதுக்கு நம்ம வந்துட்டு கால்குலேஷன் போடுவோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 லைன் இருக்கு இல்லையா? இந்த 5 லைனில் எது பெருசு, எதோட கவுண்டிங் பெருசு அப்படின்னு பார்க்கணும். இந்த 4வது பெரிய சாலை இதோட கவுண்டிங் தான் பெருசு, சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரைட் மார்ஜின் 60 அதை எடுத்துக்கிறோம், மைனஸ் இந்த 4வது பெரிய சாலைன்னு பார்த்தோம் இல்லையா, அதோட கவுண்டிங் 18, மைனஸ் பண்ணால் 42. அப்போது 42வது டிகிரியில் தான் நம்ம வந்துட்டு இது எல்லாமே அடிப்போம், சரிங்களா? எல்லாமே அதே டிகிரியில் தான் அடிப்போம். இதை வந்துட்டு நம்ம ஃபுல்லாக அடிக்கணும். தொலைபேசி அப்படின்னு நம்ம வந்துட்டு ஃபுல்லாக அடிக்கணும். இங்கே டாட் வைக்க தேவையில்லை, ஏன்னா இது ஷார்ட்டாக கொடுத்துருக்கனால நம்மளுக்கு அந்த மாதிரி டாட்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லாம் டாட் வைக்காமல் கண்டினியூஸாக தொலைபேசி நடித்து கோலன் வைங்க. கோலனுக்கு அப்புறம் பின்னாடி தான் ஒரு ஸ்பேஸ், இந்த நம்பர்ஸ் அப்படியே அடிங்க. 4க்கு பதிலாக 5 வரும் அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. அடுத்து இங்கே வாங்க, 10வது டிகிரியில் கட்டிட கலைஞர், இங்கே ஸ்பேஸ் வரும். நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க, 42வது டிகிரியில் 4வது பெரிய இங்கே வரும், பெரிய சாலை, 4வது ஸ்பேஸ் விட்டு பெரிய ஸ்பேஸ் சாலை எப்பவும் போல், சரிங்களா? கமா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லைன் வாங்க. இங்கே எதுவுமே இல்லை. பெசன்ட் நகர் அப்படிங்கிறத அடிங்க. நெக்ஸ்ட் லைன்லேயும் எதுவும் இல்லை. சென்னை அப்படிங்கிறத அடித்து பின்கோட் வர்றோம். பின்கோடுக்கு இடையில இங்கே வந்துட்டு ஸ்பேஸ் வரும், சரிங்களா? அடுத்து டபுள் டிக் விட்டு தான் நம்ம இதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுவும் 42வது டிகிரியில் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். 17, 5க்கு பதிலாக 7 வரும். 17 பிப்ரவரி அப்படிங்கிறத ஃபுல்லாக அடிக்கணும். அடிக்கிறப்ப இந்த டாட்டை வந்து எடுத்துருங்க, சரிங்களா? 1982 டாட் கொடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே வர்றோம், டபுள் டிக் விடணும், சரிங்களா? 10வது டிகிரியில் திரு டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், இங்கே வந்துட்டு வேறு இனிஷியல் வரும், அதாவது கா அப்படிங்கிறது இங்கே வரும். கா புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், வரதப்பன் கமா கொடுத்து நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. 10வது டிகிரியில் பொது மேலாளர், இந்த லாக்கு பதிலாக இந்த லா வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கமா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லைன் வரும். திருவாளர்கள் வெற்றிவேல் கூட்டமைப்பு, கமா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லைன் அண்ணா சாலை, இங்கே 4க்கு பதிலாக 8 வரும். 8 அண்ணா சாலை, சென்னை பின்கோடு வந்துட்டு அடிக்கிறீங்க. எப்பவும் போல் பின்கோடுக்கு இடையில ஸ்பேஸ் வந்துட்டு விடுறீங்க. எகெயின் டபுள் டிக் ஐயா அப்படிங்கிறத அடிக்கிறோம், கமா டபுள் டிக். நம்ம இங்கே வந்துட்டு 5 ஸ்பேஸ் விடுவோம் இல்லையா, அதாவது லெஃப்ட் மார்ஜின் 10, நம்ம 5 ஸ்பேஸ் விட்டு தான் அந்த பத்தி அந்த பேராகிராஃப் அப்படிங்கிறத அடிக்க ஆரம்பிப்போம். அப்போ 15வது டிகிரியில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்தடுத்த லைன் கொண்டு வரப்போ நம்ம 10வது டிகிரியில் தான் அடிப்போம். ஃபஸ்ட் லைன் மட்டும் 15வது டிகிரியில்.
இங்கே வந்துட்டு முன்னாடியே ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க, இந்த பாக்ஸில் இருக்கிறத அப்படியே இங்கே வரும்னு சொல்லிட்டு. சரிங்களா? தங்கள் இந்த இயர் டேட் எல்லாமே நாளிட்ட கடிதம் கிடைக்க பெற்றோம். இங்கே டாட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது டாட் கொடுத்துருந்தாங்கன்னா 2 ஸ்பேஸ் விட்டு தான் அடுத்து இதை ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? 2 ஸ்பேஸ் விட்டு, ஸ்பேஸ் பாரில் 2 ஸ்பேஸ் விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். தங்கள் கோரிக்கைக்கிணங்க, கமாக்கு அப்புறம் எப்போவுமே ஒரே ஒரு ஸ்பேஸ் வரும். கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ். தங்கள் இங்கே நிறுவன அப்படிங்கிறதுக்கு இந்த ரூ வரும் அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. இதை வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அடிச்சு விட்டு நீன்னு கொடுத்துருக்காங்க. நீனா நீக்குக, அப்போ அதை வந்துட்டு நம்ம அடிக்க தேவையில்லை. நிறுவன அதிகாரிகளுக்காக பாரதி நகரில் வாங்கியுள்ள வீட்டு மனைகளை நான் நேரில் அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி கொடுத்து மாற்றுக, மா அப்படின்னா மாற்றுக, நேரில் நான் அப்படிங்கிறத அடிக்கணும். பார்வையிட்டதை தொடர்ந்து இக்கடிதம் எழுதுகிறேன். அடுத்து எகெயின் டபுள் டிக் விடுறோம். இங்கே வந்துட்டு எகெயின் எப்பவும் போல் 5 ஸ்பேஸ் விட்டு 15வது டிகிரியில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். மேற்படி மனைகளில் 5 வகையான வீடுகளை அமைக்க விரும்புவதாகவும், கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், இங்கே ஏதோ வரும்னு ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. என்ன வரும்? இந்த அவற்றுக்கான மாதிரி வரைபடங்களை அனுப்பி வைக்கும்படி தாங்கள், அடுத்த லைன் வந்திருக்கீங்க, தாங்கள் கேட்டிருந்தீர்கள். அடுத்த லைனில் இதை கொடுத்துருக்காங்க, கேட்டிருந்தீர்கள். டாட்க்கு அப்புறம் 2 ஸ்பேஸ். அதன்படி இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இருக்க அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்களா? ஸோ இது அப்படியே இருக்கணும். அதே மாதிரி இன்னொன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ஸ்பேஸ் இல்லாமல் அடிங்க. இங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்பேஸ் இல்லாமல் அடிங்க. ஐ வகை அப்படிங்கிறத அடிங்க, ஸ்பேஸ் இல்லாமல் அடிங்க அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. வீடுகளுக்கான இங்கேயே ஹைஃபன் கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது நம்ம 60 டிகிரி வரைக்கும் நம்ம அடிக்கலாம். ரைட் சைடு 60 தானே மார்ஜின், 60 வரைக்கும் அடிக்கலாம். ரொம்ப எக்ஸ்டெண்ட் ஆகி போகிறப்போ நம்ம வந்துட்டு அதை கட் பண்ணி அடிக்கிறோம் அப்படின்னா ஹைஃபன் இங்கே கொடுக்கணும். இங்கே கொடுத்துடாதீங்க, ரைட் சைடு தான் கொடுக்கணும். ஹைஃபன் கொடுத்து கழுக்கான அப்படிங்கிறது, வீடுகளுக்கானங்கிறத கழுக்கானங்கிறத ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? என்ன அர்த்தம் அந்த ஹைஃபன் கொடுத்தா? அந்த வேர்டு வந்துட்டு ஃபுல்லாக அடிக்கலை, ஷார்ட்டாக அடித்து அதோட கண்டினியூஸ் இங்கிட்டு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஹைஃபன் வந்துட்டு ரைட் சைடு தான் கொடுக்கணும், எப்போவுமே லெஃப்ட்டில் கொடுக்கக்கூடாது. அதோட கண்டினியூஸ் தான் அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணுறோம். மாதிரி வரைபடங்களை இத்துடன் இணைத்துள்ளேன். டாட்க்கு அப்புறம் 2 ஸ்பேஸ், அவற்றை கட்டி முடிக்க கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ். தற்கால இது அப்படியே இங்கே வரும். விலைவாசியில் என்ன செலவு ஆகும் என்பதையும் வரைபடத்தின் இங்கே என்னமோ வரும்னு சொல்லியிருக்காங்க, கீழே குறிப்பிட்டுள்ளேன். டாட், அவ்வளோதான். எகெயின் டபுள் டிக் 15வது டிகிரியில் இருக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதை அப்படியே அடிக்கணும். தங்கள் பதிலை தொடர்ந்து உரிய மேல் நடவடிக்கை எடுக்க தயாராக, இங்கே ஏதோ வந்துட்டு நீக்க சொல்லியிருக்காங்க, அப்போ துணைக்காலை எடுத்துருங்க. தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்து கொள்ள விரும்புகிறேன். அவ்வளோதான். எகெயின் டபுள் டிக் விட்டு தங்கள் நம்பிக்கையுள்ள ஃபுல்லாக அடிக்கணும். தங்கள் நம்பிக்கையுள்ள இதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மாறாது, அதே 15 தானே. அப்போது டேரெக்டாக நம்ம எப்படி கால்குலேஷன் போடுவோம்? 60 எடுத்துப்போம், மைனஸ் 15, 45வது டிகிரியில் தங்கள் நம்பிக்கையுள்ள அப்படிங்கிறத அடிப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா கவுண்டிங் பார்த்தா 15 தான் இருக்குது. அப்போ அது ரெண்டுமே ஒரே சேம் தான், அதனால் சேம் டிகிரிலேயே அடிச்சிடலாம். அப்போ ஃபைன் பண்ண 45வது டிகிரிலேயே இந்த பேரும் அடிச்சிடலாம். சரிங்களா?
ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுறோம், இங்கெல்லாம் ஸ்பேஸ் வராது. வே புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், இனிஷியலுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் வரும். திருநாவுக்கரசு இந்த ரா வரும். இங்கே அப்படி ப்ராக்கெட் அப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா typewriting Tamil ஜூனியரில் தொழில் முறை கடிதம், சரிங்களா, பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுக்குள்ளே சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.